சொல்லுங்க தெரிஞ்சுக்கிறோம். இன்றளவிலும் நம்ம வீட்டில் கூற நம்ம கேட்டிருப்போம், இன்று வைகுண்ட ஏகாதசி எல்லாரும் தூங்காம பரமபதம் விளையாடுவாங்க அப்படின்னு நம்ம பெத்தவங்க சொல்லுவாங்க. ஏன் அன்றைய தினம் மட்டும் பரமபதம் விளையாட வேண்டிய அவசியம் என்ன, எதற்காக விளையாடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு கேட்டால் நம்மளோட பலருக்கு விடை தெரியாது. உண்மைதானே? அன்றைய காலத்தில் வைகுண்ட ஏகாதசி அன்று இரவு கண் விழித்து பரமபதம் விளையாடுவது ஒரு முக்கியமான சம்பிரதாயமாக கருதப்பட்டு வந்துச்சு. அதாவது அன்னைக்கு பரமபத விளையாட்டின் ஏணி வழியே ஏறி சென்றால் சொர்க்கம் என்று, பாம்பிடம் சிக்கினால் வாய் வழியே மறுபடியும் அடிப்பகுதிக்கே வர நேரிடும் என்பது விதி. இங்கு ஏணி என்பது புண்ணியம், பாம்பு என்பது பாவத்தை குறிக்கிறது. வைகுண்ட ஏகாதசி என்று இரவு முழுவதும் கண் விழித்திருக்கும் பொருட்டு இவ்விளையாட்டை பெரும்பான்மையான பக்தர்கள் விடியும் வரை விளையாடியிருக்கிறார்கள். பாவம் செய்தவர்கள் வாழ்வில் கீழே இறங்குவர் என்பதையும், புண்ணியம் செய்தவர்கள் சொர்க்கமாக திருமாலின் வைகுண்டத்தை எளிதாக அடையலாம் என்பதையும் வலியுறுத்தத்தான் இந்த ஆன்மீக விளையாட்டு அமைஞ்சிருக்கு.